Cook with Comali season five ஓட கிராண்ட் ஓபனிங் எபிசோட் இன்னைக்கு ரொம்பவே பிரம்மாண்டமா ஒளிபரப்பாகி இருக்கு. ஒரு பக்கம் இந்த சீசன் ஃபைவ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தாலும், இன்னொரு பக்கம் இந்த சீசன்ல சில ஃபேவரட் கோமாளிங்க இல்லாம போனது சில ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. அதுலயும் குறிப்பா லாஸ்ட் சீசன்ல சும்மா பட்டைய கிளப்பின மோனிஷா அவர்கள் இந்த சீசன்ல வராம போனது எல்லாருக்குமே அதிர்ச்சியை மட்டும் தான் ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம சமூக வலைதளங்கள்ல அவங்கள திட்டம் போட்டு வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இப்ப மோனிஷா அவர்களே இத பத்தி என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட வாய்ப்பு என்னோட வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் மாதிரி. அதை நான் எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிட்டேன். ஆனா என்ன காரணம்னு தெரியல, இந்த சீசன்ல எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்ப வேற ஒரு புது ப்ரொடக்ஷன் டீம்ல தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு வராங்க. ஒருவேளை அவங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிக்கலையா என்னன்னு தெரியல. இந்த சீசன்ல நான் இல்லாம போனது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி பல ரசிகர்கள் எனக்காக சப்போர்ட் பண்ணி கேட்டுட்டு வரீங்க. அதை பார்க்கும் போது ரொம்பவே பெருமையா இருக்கு. எது நடக்கும்னு இருக்கோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க மோனிஷா இந்த cook with Comali season five இல்லாம போனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.